மதுரையில் புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் கிருஷ்ணசாமி பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசும்போது, புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழில் நடக்க உள்ளது. அதற்கான அனுமதி கோரி போலீஸ் கமிஷனர் லோகநாதனிடம் ஆன்லைன் வாயிலாகவும் நேரடியாகவும் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பது மாதமாக தென் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் மாநாடு குறித்த பரப்புரை செய்கிறேன். இம்மாநாடு கட்சியின் அரசியல் வாழ்வில் திருப்பு முனையை ஏற்படுத்தும். இக்கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு டிசம்பர் பதினைந்தில் பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளதால் இம்மாநாடு முக்கியத்துவம் வாய்ந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தேவேந்திர குல வேளாளர் அடையாளத்தை மீட்க போராடி எஸ் சி பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு போராட்டத்தை தொடங்கினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெயர் மாற்றம் மட்டும் அறிவிக்கப்பட்டது. அதன் பின்பு நடக்கக்கூடிய முதல் மாநில மாநாடு பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தேவேந்திர குல சமுதாயத்தின் குடும்ப ஒருங்கிணைப்பு மாநாடாக நடைபெறுகிறது. தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்களையும் வாட்டி வதைக்கும் ஐம்பது ஆண்டு கால பின்னோக்கி தள்ளக்கூடிய மது ஒழிப்பு, வறுமை ஒழிப்பு, இளைஞர்களுக்கான வேலையில்லா திண்டாட்டம், கனிம வள கொள்ளை, மிதமிஞ்சிய ஊழல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படும். வேறு தீர்மானங்கள் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். எனவே முருக கடவுள் தமிழ் மண்ணோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அவ்வகையில் தீபத்தூணில் தீபமேற்ற தமிழக அரசு அனுமதித்திருக்க வேண்டும். இவ்வளவு கடுமையாக நடந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அரசிற்கு இதில் எந்தவித லாபமும் இல்லை. தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதித்திருந்தால் அன்றோடு இந்த செய்தி முடிந்திருக்கும். தனிப்பட்ட முறையில் தீபமேற்ற முற்பட்டால் போலீசார் தடுக்க உரிமையுண்டு. ஆனால் நீதிமன்றம் உத்தரவுடன் சென்றவர்களை தடுத்துள்ளனர். அரசின் நிலைப்பாட்டால் போலீசாருக்கும் நீதிபதிக்கும் இடையே மோதல் போக்கு நிலவுகிறது. சில வரலாற்று தவறுகள் ஏதாவது ஒரு நேரத்தில் சரி செய்ய வேண்டும். ஆங்கிலேயர் காலத்தில் செய்ததெல்லாம் சரி என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதில் எந்தவித தவறும் கிடையாது என்றும் அவர் தெரிவித்தார். முருக பக்தர்கள் மாநாடு நடத்தியவர்கள் முருகன் மலையில் தீபம் ஏற்ற ஏன் தடுக்கின்றனர்? சமூக ஊடகங்களில் கருத்து சுதந்திரம் எனும் பெயரில் நீதிபதியை தரம் தாழ்ந்து விமர்சிப்பது கண்டிக்கத்தக்கது. இதுவும் ஒரு வகையில் பாசிசம்தான். திருப்பரங்குன்றம் விஷயத்தை மதத்தோடு பார்க்கவில்லை. மதத்திற்கு அப்பாற்பட்டு தமிழ் உணர்வோடு இயற்கை வழிபாட்டு முறையாக பார்க்கிறேன். முருக வழிபாடு தனி, அதை எந்த மதத்தோடும் சேர்த்து பார்க்க கூடாது என்றும் அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி அன்று மதுரையில் நடைபெற இருக்கிறது. மதுரை ரிங் ரோட்டில் இருக்கக்கூடிய பாண்டி கோவில் அருகே உள்ள ஒரு தனியாருக்கு சொந்தமான முப்பது ஏக்கர் இடத்தில் எங்களுடைய மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கான அனுமதியை அந்த இட உரிமையாளரிடம் பெற்று கடந்த நான்காம் தேதி அன்று மதுரை மாநகர காவல் ஆணையரிடத்தில் ஆன்லைனிலையும் நேற்றைய தினம் புதிய தமிழகம் கட்சியின் நிர்வாகிகள் மூலமாக நேரடியாகவும் அனுமதி கோரி மனு சமர்ப்பிக்கப்பட்டுவிட்டது.